இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
அது ஒரு சின்னஞ்சிறிய அழகிய கிராமம். அந்த கிராமத்திலிருந்து அடுத்த கிராமத்திற்கு செல்லுகிற ஒரு நீண்ட வரப்பு. அதன் வழியாக முற்றும் துறந்த ஏறத்தாழ 70 வயது மதிக்கத்தக்கவராகிய ஞானி ஒருவர் அந்த சின்ன வரப்பிலே நடந்து போய்க் கொண்டிருக்கிறார். எதிரிலே வந்த 30-35 வயது மதிக்கத்தக்கவனாக இருக்கிற ஒரு ஏழை விவசாயி அவருடைய தோற்றப்பொலிவை கண்டு கைகூப்பி வணங்கி, சுவாமிகளே, உங்களை நான் வணங்குகிறேன் என்றாராம். யாரப்பா என்று கேட்டவுடன், நான் இந்த இடத்திலே வேலை செய்கிற ஒரு வேலையாள், உங்களை பார்த்தால் மிகப்பெரிய ஞானி போல் இருக்கிறது, என்னை ஆசீர்வதித்து எனக்கு பிரசாதம் கொடுங்கள் என்றதும் இடுப்பில் இருக்கிற பிரசாதத்தை எடுத்து அவனுடைய நெற்றியிலே இட்டு விட்டாராம். சுவாமி, உங்களிடம் ஒரு சந்தேகம் கேட்கலாமா? கட்டாயம் கேளப்பா, சொல்லுகிறேன் என்றாராம். சுவாமி, கோயிலுக்கு சென்று சாமியை கும்பிடு, இறைவனை நம்பு, எல்லாவற்றையும் அவன் தந்து விடுவான் என்று உங்களைப் போன்றிருக்கிற ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் என் தாய் சொல்கிறாள், அதெல்லாம் இல்லை போ, காலையிலிருந்து மாலை வரை வயலில் இறங்கி உழைத்தால்தான் சோறு கிடைக்கும் என்கிறாள். நீங்கள் சொல்லுங்கள், உழைப்பால் நமக்கு செல்வம் வருமா, இல்லை ஆண்டவனுடைய திருவருளால் வருமா? நல்ல கேள்வியை கேட்டதும் மகிழ்ந்து போனவர், அதற்கென்ன சொல்லுகிறேன் வா அப்பா என்று தான் முன்னே போக பின்னே அவனை அழைத்து போகிறார். குறுக்கே ஒரு சின்ன வாய்க்கால் வருகிறது. 2 பனை மரத்தை வெட்டி அதன் மேல் போட்டிருக்கிறார்கள். அவன் முன்னே புறப்பட்டான். இந்த பக்கம் ஒரு மூங்கில், அந்த பக்கம் ஒரு மூங்கில் வைத்து இடையிலே கைப்பிடி போல ஒரு மூங்கிலை கட்டியிருக்கிறார்கள். அவன் அப்பாலே போனான். பின்னேயே இவரும் வந்தார். இறங்கி இக்கரைக்கு வந்ததும் சுவாமி கேட்டார், அப்பா, அக்கறையிலிருந்து இக்கரைக்கு எப்படி வந்தாய்? என்ன சுவாமி, இதோ இந்த பாலத்தில் தான் வந்தேன். இந்த பனைமரம்தான் உன்னை கொண்டு வந்து இங்கே சேர்த்ததோ? ஆம், அதன் மேல் கால் வைத்துத்தான் இந்த வாய்க்காலை கடந்தேன். அப்படியானால் பக்கத்தில் ஒரு குச்சி வைத்து கட்டியிருக்கிறார்களே, அது எதற்காக? என்ன சுவாமி தெரியாமல் கேட்கிறீர்கள்? பனைமரத்தின் மேலே நடந்து வருகிற நேரத்தில் ஒருவேளை தடுக்கிவிட்டால் பிடித்துக் கொள்ளுவதற்குத்தான் அந்த மூங்கில் கழி. நீ பிடித்தாயா? பிடிக்கவே இல்லை. நான் பாதுகாப்பாக இக்கரைக்கு வந்து சேர்ந்து விட்டேன் என்றானாம். அதுதானடா நீ கேட்ட கேள்விக்கு விடை. அவனவனும் வாழ்க்கை என்பதாகிய மிகப்பெரிய கடலை தன்னுடைய முயற்சி என்கிற பாலத்தின் வழியாகத்தான் கடக்க வேண்டும். ஒருவேளை அந்த முயற்சியில் வழுக்கி விடுகிற நேரத்தில் பிடித்து கொள்ளுவதற்குத்தான் ஆண்டவனுடைய தாழ்மலர்கள் துணை நிற்குமே தவிர, அதுவே உன்னை இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு வந்து விட்டுவிடுவென்று நீ கருதினால் அந்த கருத்து முற்றிலுமாக வெற்றி பெறுகிற கருத்தாக இருக்காது. எனவே அவரவர்களும் தங்களுடைய உன்னதமான உழைப்பால் தான் ஆண்டவனுடைய திருவருளை பெற வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு எல்லாமே இறைவன் தந்து விடுவான் என்று கருதுகிற கருத்தை நம்முடைய பெரியவர்கள் ஒத்துக்கொண்டதே இல்லை. திருவீழிமிழலை என்கிற ஊரில் ஒரு நேரத்தில் படிக்காசு தந்தான் பெருமான். ஒருவருக்கு உயர்ந்த காசும் ஒருவருக்கு மாற்று குறைந்த காசும் தந்தானாம். ஏன் என்ற கேள்விக்கு நூல் எழுத வந்தவர் சொன்னார், அது ஞானப்பால் உண்ட குழந்தை என்பதனால் மகன் காலை முதல் மாலை வரை கையிலே உழவாரம் எடுத்து ஊரை சுத்தம் செய்கிற கூலியாளுக்கு என்றைக்கும் சம்பளம் குறைக்கக்கூடாது என்று அவருக்கு நல்ல காசு தந்தான் என்பதிலிருந்து உழைத்து வாழ்வதுதான் இறைவன் திருவருளை பெறுவதற்குரிய உன்னதமான நெறி என்பதை நம்முடைய நெஞ்சத்தடத்தில் நாம் பதிய வைத்துக் கொள்ள வேணும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.